ஏதாவது மால் ப்ராக்டிஸ் நடந்துச்சுன்னா அதுக்கு எதிராக வந்து தீவிரமாக மக்கள் வந்து போராடணும். கடைசியாக இந்திய ஜனநாயகத்தை காக்க வேண்டிய பொறுப்பு, நாட்டை காக்க வேண்டிய பொறுப்பு, அரசியல் சட்டத்தை காக்க வேண்டிய பொறுப்பு, எலெக்ஷன் கமிஷனை திருத்த வேண்டிய பொறுப்பு வந்து மக்கள்கிட்ட தான் இருக்குது. மக்கள் தான் அந்த களத்தில் இறங்கணும். குரோசி பழைய தேர்தல் ஆணையர், அதே போல் வந்து அசோக் லாவ்சா ரைடு கூட அவர் மேலே விட்டாங்க. ரெண்டு பேரும் இன்றைக்கி வந்து இந்தியா டுடே டிவியில் வந்து நேற்று டிபேட்டில் வந்து மிக தெளிவாக வந்து சொல்கிறாங்க. ஒவ்வொரு தொகுதிக்கும் அந்தந்த கேண்டிடேட்டு, முக்கியமான கட்சிகளோட கேண்டிடேட்டு வந்து அப்லோட் பண்ணிவிட்டு எவ்வளோ ஓட்டுன்னு நீங்கள் வந்து போட்டிங்கன்னா நாளைக்கு அது மாறுச்சுன்னா நம்ம பிடிச்சிடலாம். ஆனால் என்ன பிரச்சனைனா சில இடங்களை வாங்காமல் விட்டாங்களா இல்லையான்றது தெரியல.
தெரிஞ்சு
அப்போ இன்னைக்கு இன்னைக்கு உச்சநீதிமன்றம் நடந்து கொண்ட முறைன்றது மிகப்பெரிய அதிர்ச்சியை வந்து உருவாக்குது. இவர்களை நம்பி வந்து எலெக்ஷன் கமிஷனையோ சுப்ரீம் கோர்ட்டையோ நம்பி இந்த நாட்டு மக்கள் இருக்க முடியுமா அப்படின்ற பயங்கர அதிர்ச்சியும் சந்தேகம் வந்து எழுது.
இல்ல, ஒருவேளை வாக்கு சதவீதத்துக்கும் இப்போ அவங்களோட டேட்டாவுக்கும் வித்தியாசம் வந்துருச்சுன்னா?
வித்தியாசம் வரும்னு தெரிஞ்சு தான் கொடுக்க மாட்றாங்க, அதான் பிரச்சனை. இப்போ ஏற்றுனா என்ன ஆகும் அப்படின்னா, இப்போ வந்து சரிங்களா பர்சன்டேஜ் இப்போ அவங்க சொன்னது நம்மகிட்ட இருக்குது, ரெண்டுக்குமான முரண்பாடு வந்தால் அது ஃப்ராடுன்னு தெரிஞ்சிடும்.
ஓ,
அப்போ இந்த ஃப்ராடு அப்போ ஃப்ராடு பண்ணுறதுக்காக இது சொல்ல மாட்றாங்க அப்படின்றதான்.
அப்பட்டும் அப்படி செய்ய முடியுமா சார்?
அப்பட்டமாக தான் அதை செய்கிறாங்க, அதை எப்படி கவுண்டர் பண்ணுன்றதான் விஷயம்.
சார் வணக்கம்.
வணக்கம்.
குறிப்பாக இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்தில் வந்த அந்த வழக்கானது, குறிப்பாக செவன்டி சி சம்பந்தம் வழக்கானது, நேற்றே அவங்க ஃபைல் பண்ணிட்டாங்க, கொடுக்க முடியாதுன்னு சொல்லி தேர்தல் ஆணையம். ஆனால் இன்னைக்கு விசாரித்த நீதிபதியும் கூட ரெகுலர் கோர்ட்டுக்கு போகும்ட்டாங்க. கிட்டத்தட்ட தேர்தல் முடிஞ்சா போகும்போது தெரிகிறது. என்ன நடக்கிறது, என்ன நடந்தது, எப்படி பாக்குறீங்க?
அதாவது இந்த பிரச்சனை செவன்டீன் சினா என்ன பிரச்சனை அப்படின்றத நம்ம தெளிவாக வந்து புரிஞ்சுக்கணும். ஒரு வாக்குச்சாவடியில் போய் ஒரு பூத்தில் ஓட்டு போடுறோம். ஓட்டு போடுற போது போய் என்ட்ரானே வந்து அந்த வாக்காளர் லிஸ்ட்டு அதை பார்த்து நம்ம பேர் இருக்கான்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டு ஐடி கார்டெலாம் கன்ஃபார்ம் பண்ணிட்டு அந்த ஒரு நோட்டில் வந்து என்ட்ரி பண்ணுவாங்க. பேர் எழுதி கையெழுத்து போட்டு அதுக்கப்புறம் போய் ஓட்டு போடுறது அப்படின்றதான். இப்போ அதில் வந்து அந்த ஒரு நோட்டு மாதிரி இருக்குதுல்ல, அந்த லெட்ஜர், அதில் வந்து எத்தனை ஓட்டு வந்து பதிவாயிருக்கு அப்படின்ற விவரம் ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை எலெக்ஷன் கமிஷனுக்கு போய்கிட்டே இருக்கும். இப்போ ஏழு மணிக்கு ஓட்டு ஸ்டார்ட் ஆகுதுன்னா ஒம்பது மணிக்கு ஐநூற்றி முப்பத்தாறு பேர் ஓட்டு போட்டிருக்காங்க.
பதினோரு மணிக்கு வந்து ஆயிரத்தி இரநூறு பேர் போட்டிருக்காங்க, ஒரு மணிக்கு வந்து மூவாயிரம் பேர் போட்டிருக்காங்க அப்படின்ற தகவல் போய்கிட்டே இருக்கும். அந்த தகவல் வந்து கடைசியில் மொத்தமாக தொகுத்து அந்த நோட்டில் மொத்தம் ஒரு பூத்தில் எவ்வளோ பேர் ஓட்டு போட்டிருக்காங்க, இன்றைக்கி வந்து இந்த பூத்தில் வந்து ஒரு இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு பேர் ஓட்டு போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி அதை வந்து கடைசியாக கால்குலேட் பண்ணி அந்த செவன்டீன் சி ஃபார்மில் வந்து அந்த ஏஜெண்ட்டு, வேட்பாளரோட ஏஜெண்ட்டு, அதே போல் வந்து அந்த தேர்தல் நடத்துகிற அதிகாரி எல்லாம் கையெழுத்து போட்டு மூணு காப்பி எடுப்பாங்க.
ம்
மூணு காப்பியில் ஒன்று வந்து கேண்டிடேட்டோட ஏஜென்ட்டுக்கிட்ட இருக்கும், இன்னொன்று வந்து எலெக்ஷன் கமிஷனுக்கு போயிடும். மூணாவது ஃபார்ம் வந்து அது இவிஎம் மிஷினுக்குள்ளே வச்சு அதை வந்து சீல் பண்ணிடுவாங்க. இதான். அப்புறம் இவிஎம்மில் ஓட்டு போடுறது எவ்வளவு அப்படின்றத அதை கால்குலேட் பண்ணி அந்த டேட்டா வந்து அவங்க வந்து வச்சுக்கிறாங்க. செவன்டீன் சி ஃபார்ம்ன்றது நேரடியாக ஒருத்தர் கையெழுத்து போட்டு பண்ணுறது. இதுதான் நம்பகமான உத்தரவாதமான எவ்வளோ ஓட்டு போட்டாங்க அப்படின்றதுக்கான தகவல். அதான் செவன்டீன் சி ஃபார்மில் உள்ளதான் நம்பகமான தகவல். இவிஎம்மை பொறுத்தவரை ஏற்கனவே அதில் வந்து மேனிப்புலேட் பண்ணலாம், எல்லாம் பண்ணலாம். விவிபாட்டை என்னென்ன அப்படின்னு சொன்னது அதை எண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்போ இப்போ தேர்தல் வந்து முறையாக நடக்குதா இல்லையா அப்படின்றத பொறுத்து வந்து உத்தரவாதம் செய்வதற்கான ஒரே வழி வாய்ப்பு வந்து செவன்டீன் சி ஃபார்ம் தான் அப்படின்றதான். இப்போ வந்து எலெக்ஷன் கமிஷன் முதல் கட்ட தேர்தல் முடிஞ்சோன்னையும் பொதுவாக பல கட்டங்களில் தேர்தல் நடக்கிற போது முடிஞ்ச உடனே அன்னைக்கு இரவோ அதை அடுத்த நாளோ தேர்தலில் எத்தனை பர்சன்டேஜ் ஓட்டு போலாயிருக்கு, செவன்டீன் சி படி வந்து நம்பர் ஆஃப் ஓட்டர்ஸ் எவ்வளோ பேர் வந்து ஓட்டு போட்டிருக்காங்க அப்படின்றது. ஒரு பூத்தில் பூத்தில் ஒரு ஐயாயிரம் ஓட்டு இருக்குன்னா இதில் வந்து மூவாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு ஓட்டு போட்டிருக்காங்க அப்படின்ற துல்லியமான விவரம் ஒரு ஒரு பூத்துக்கும், ஒரு ஒரு சட்டமன்ற தொகுதிக்கும், ஒரு ஒரு பாராளுமன்ற தொகுதிக்கும் மொத்தமாக எப்போ தம் ம இப்போ மதுரை பாராளுமன்ற தொகுதின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ இருபத்தி ரெண்டு லட்சம் வாக்காளர் இருக்காங்கன்னா இதில் வந்து பதினாறு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு பேர் ஓட்டு போட்டிருக்காங்க அப்படின்ற துல்லியமான விவரம் வந்து எலெக்ஷன் கமிஷன் வழக்கமாக வந்து சொல்லுவாங்க.
வந்துடும்.
இந்த தடவை என்னென்னா முதல் கட்ட தேர்தல் முடிஞ்சு பதினோரு நாள் கழித்து பர்சன்டேஜ் மட்டும் வருது. துல்லியமான செவன்டீன் சி படியான எத்தனை வாக்காளர் ஓட்டு போட்டாங்க அப்படின்ற விவரம் அன்னைக்கு வரல, இன்னைக்கு வரையும் வரல, இப்போ வரையும் வரல.
வரல, போய் வரல.
ரெண்டாம் கட்ட தேர்தல் முடிஞ்சோடனே நாலு நாள் கழித்து பர்சன்டேஜ் வருது, ப்ரெஸ் மீட்டும் நடக்கலை, இன்னைக்கு வரை ப்ரெஸ் மீட் நடக்கலை. இப்போ அஞ்சு கட்டம் முடிஞ்சிருச்சு, ஆறாம் கட்டம் இப்போ நடக்க போகுது நாளைக்கு.
ம்
அஞ்சு கட்டத்துக்கு வந்து எத்தனை வாக்காளர்கள் துல்லியமாக வாக்களித்தாங்க அப்படின்ற விவரத்தை வந்து இன்னைக்கு வரை எலெக்ஷன் கமிஷன் தரமாட்டேது. இதை தர சொல்லித்தான் சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் போடுறாங்க. இதை வந்து வெப்சைட்டில் ஏற்றுங்க அப்படின்னு. இதில் என்ன பிரச்சனைன்னு எலெக்ஷன் கமிஷன் சொல்லட்டும். எல்லா கட்சியும் கேட்குறாங்க, மக்கள் கேட்குறாங்க. இந்த சந்தேகம் எங்கேருந்து வந்துச்சு?
சந்தேகம் வந்து நீங்கள் வந்து பதினோரு நாள் கழித்து எலெக்ஷன் கமிஷன் வந்து பர்சன்டேஜை மட்டும் சொல்கிறீங்க, எண்ணிக்கையை சொல்ல மாட்டேறீங்க. இன்னைக்கு வரை எண்ணிக்கையை கேட்டும் சொல்ல மாட்டேறீங்க. supreme court கடைசியாக சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு போட்ட போது உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட் தலைமையிலான அமர்வு வெக்கேஷனுக்கு முன்னாடி அவர்கிட்ட வர்றபோது இதை கொடுக்குறதுல உங்களுக்கு என்ன வந்து பிரச்சனை அப்படின்னு கேட்டு தான் இன்னைக்கு வந்து வாய்தா போட்டாங்க.
ம்
ஆனால் வெக்கேஷன் பெஞ்சில் உள்ள ஜட்ஜுகள் வந்து அதை முறையான முறையில் வந்து பண்ணலை அப்படின்றதான். இப்போ அடிப்படையான கேள்வி, எத்தனை பேர் ஓட்டு போட்டாங்கன்ற விவரம் வந்து எல்லாருக்கும் தெரியணுமா இல்லையா? எலெக்ஷன் கமிஷனோட வேலை ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன் அப்படின்னா எந்த ஒரு புள்ளியிலும் சந்தேகத்துக்கு இடமில்லாத வகையில் எலெக்ஷன் கமிஷன் நடந்துக்கிறணும். எங்கிட்ட உள்ள அத்தனை டேட்டாவும் நாங்கள் கொடுத்துட்றோம். இது டிஜிட்டல் டிஜிட்டல் இந்தியா அப்படின்னு சொல்கிறீங்க, டிஜிட்டல் இந்தியா தானே.
ம்
இப்போ தகவலை கொடுக்குறதுல என்ன பிரச்சனை? அது உங்கள்கிட்ட இருக்க தகவலை தானே. அந்த தகவலை வந்து இப்போ ஒரு மொத்தம் எல்லா ஐநூற்றி முப்பத்தி நாலு தொகுதியில் ஒரு பத்து லட்சம் பூத் வந்து இருக்குது.
ம்
பத்து லட்சம் பூத்தில் வேலை பார்த்தவங்க இருக்கிறாங்கல்ல, அவ்வளோ பேர், இத்தனை லட்சம் பேர் வேலை பார்த்தாங்க. அந்தந்த பூத்தில் அங்கே வந்து ஏற்றிருங்க ஒரு வெப்சைட்டில் அப்படின்னா, இப்போ மதுரை பாராளுமன்ற தொகுதிக்குன்னா ஒரு வெப்சைட்டில் ஒரு பேஜ் கிரியேட் பண்ணி அதில் வந்து அந்த விவரங்களை ஏற்றிருங்க. ஒவ்வொரு தொகுதிக்கு அவங்கவுங்க ஏற்றிருக்குன்னா முடிஞ்சு போச்சுல. எலெக்ஷன் கமிஷன்ட்ட ஒரு காப்பி இருக்குது இல்லை, அதை வச்சு ஏற்ற வேண்டியதானே. அப்போ இன்றைக்கி இதுதான் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போடுறாங்க. வழக்கு போட்டு இன்றைக்கி ஜஸ்டிஸ் திபங்கர் தத்தா அமர்வில் வந்து வழக்கு விசாரணைக்கு வருது. பிரசாந்த் பூஷனோட ஏடிஆர் அமைப்பு சார்பாக சுப்ரீம் கோர்ட்டோட முன்னாள் பார் பிரசிடன்ட் துஷ்யந்த் தவே ஆஜராகிறாரு. இந்த திரிணாமுல் காங்கிரஸ் எம்பிக்கு
ம்
மொய்த்வா அவங்களுக்கு வந்து அபிஷேக் மனு சிங்வி, அது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் போட்ட வழக்கு, அந்த வழக்கு இதோட சேர்ந்து வந்து வருது. அவர் ஆஜராகிறாரு. எலெக்ஷன் கமிஷனுக்கு மணிந்தர் சிங் ஆஜராகிறார். நீதிமன்றம் விசாரணை இன்னைக்கு தொடங்கும் போது மணிந்தர் சிங்கை தான் கேட்குறாங்க. இதில் வந்து என்ன அப்படின்னா, இல்லை இவங்க வந்து தப்பாக பெட்டிஷன் போட்டிருக்காங்க, இது வந்து விளம்பரத்துக்காக போடுறாங்க, இது எலெக்ஷனை சீர்குலைக்கிறதுக்காக போடுறாங்க அப்படின்னு என்னென்னமோ பேசுகிறாரு. கேட்ட கேள்விக்கு அவர் பதிலே சொல்லலை. அப்புறம் துஷ்யந்த் தவே வந்து சொல்கிறாரு, இதில் வந்து இதில் என்ன பிரச்சனை, டீட்டெயில்ஸ் வந்து ஏற்கனவே இருக்குது, அதை அப்லோட் பண்ணுறதுல என்ன பிரச்சனை. மனுஷ சிங்வியும் அதை கேட்குறாரு. இப்போ தான் நீங்கள் லேட்டாக போடுறீங்கன்னு ஜட்ஜஸ் சொல்கிறாங்க. சிங்வி சொல்கிறாரு, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நாங்கள் பெட்டிஷன் போட்டு அந்த வழக்கு இப்போ வந்திருக்குது, இப்போ லேட்டாக போகிறோன்னு எங்களை சொல்ல முடியாது, அந்த வழக்கு இப்போ வந்திருக்குது அப்படின்னா அந்த ப்ராசஸில் வந்திருக்குன்னு அவங்க அதுக்கு பதில் சொல்கிறாங்க.
ஓகே. ம்
ரெண்டாவது என்ன சொல்கிறாங்க, டெக்னிக்கலாக நீங்கள் அதை பார்க்காதீங்க அப்படின்னு. இப்போ supreme court என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து மெயின் ப்ரேயரும் இன்ட்ரீம் ப்ரேயரும் ஒன்றா இருக்குது. அதாவது ஒரு வழக்கின் இறுதி கோரிக்கை என்னவோ இடைக்கால கோரிக்கையும் அதாவாக இருக்குது.
ம்
இறுதி கோரிக்கையும் இடைக்கால கோரிக்கையும் வந்து ஒன்றா இருக்குது. இதனால் நாங்கள் வந்து இதில் ஆர்டர் போட முடியாது. இந்த வழக்கை நாங்கள் ஆஃப்டர் வெக்கேஷன் போடுறோம். ஆஃப்டர் வெக்கேஷன்னா ஜூன் கடைசி அல்லது ஜூலை போடுறோம்.
ஓ எலெக்ஷன் முடிஞ்சிருதே.
ஆமாம், எல்லாம் முடிஞ்சு கவுண்டிங் எல்லாம் முடிஞ்சு அடுத்த அரசு பதவி ஏற்றுறோம். பதவி ஏற்ற பிறகு நாங்கள் வந்து போடுறோம், நீங்கள் அப்போ வந்து அதை பார்த்துக்குங்க அப்படின்னு வந்து டெக்னிக்கலாக சொல்லி வந்து சொல்லியிருக்கிறாங்க. என் கேள்வி என்னென்னா, எலெக்ஷன் கமிஷன் என்ற நிறுவனம், அந்த நிறுவனம் வந்து தொடக்கத்துலேருந்தே நம்பகமாக இல்லை. தேர்வு முறையிலிருந்து இன்றைக்கி எலெக்ஷன் போலிங் பர்சன்டேஜ் சொல்கிறது, நம்பர் ஆஃப் பர்சன்ஸ் ஓட்டு போட்டதை சொல்கிறது, எல்லாத்துலேயும் சந்தேகத்துக்குரிய முறையில் இருக்குது.
ம் ம்
ரெண்டாவது, ப்ரெஸ் மீட்டே இதுவரை வைக்க மாட்றாங்க. அதை பத்திரிகையாளர் சங்கங்கள் கடுமையாக கண்டனம் தெரிவிச்சும் கூட இன்ன வரை அதுக்கு வந்து பதில் வந்து சொல்லலை.
ஆமா, கண்டிச்சு.
அடுத்து தேர்தலில் மோடி மத பிரச்சனையை தூண்டுற மாதிரி கடவுளின் பேரை சொல்லி என்னென்னமோ கேட்குறாரு, ஓட்டு பயங்கர பிரச்சனையை உண்டு பண்ணுறாங்க. அதை பற்றி ஒரு வார்த்தை மோடிக்கு இதுவரை ஒரு நோட்டீஸ் கிடையாது. நீங்கள் ஒரு retired supreme high court judge ஒருத்தர் பிஜேபியில் நின்னவர் வந்து இருபத்தி நாலு மணி நேரம் பிரச்சாரம் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறீங்க. மோடி அதை விட பல மடங்கு பேசுகிறாரு, அவரை பிரச்சாரம் பண்ணக்கூடாதுன்னு சொல்ல வேண்டியதானே? சொல்லவே இல்லை. கட்சிக்கு நோட்டீஸ் அனுப்புகிறாங்க, கட்சியாக பேச்சு.
ம் ம்
மோடிக்கு நோட்டீஸ் அனுப்பணும்ல, மோடிக்கு நோட்டீஸ் அனுப்ப மாட்றாங்க. எந்த நடவடிக்கையும் அவங்க செய்ய மாட்றாங்க. அடுத்து இந்த எவ்வளவு ஓட்டு வந்து போலாயிருக்கு அப்படின்ற விவரத்தை கேளுன்னா அதையும் தரமாட்டோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க தொடர்ச்சியாக எலெக்ஷன் கமிஷன். சரி, கோர்ட்டுலான்னு சொல்லுங்க அப்படின்னா நேற்று பதில் மனு போட்டு சட்ட ரீதியாக நாங்கள் வந்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சட்ட ரீதியாக சொல்ல வேண்டியதுன்னா அப்படி கிடையாது.
அப்படி எதுவும் இருக்கா? சரி.
அதாவது செவன்டீன் சி ஃபார்மை வந்து கேண்டிடேட்டோட ஏஜென்ட் கையெழுத்து போட்டு, ஆர்ஓ போலிங் ஆஃபீஸர் ரிட்டர்னிங் ஆஃபீஸர்லாம் கையெழுத்து போட்டு ஒரு ஃபார்ம் வந்து கொடுக்கணும், மூணு காப்பி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கணும்னு இருக்குது, அவ்வளோதான். இதை வந்து ஒரு விதியில் வந்து இதை வந்து நீங்கள் நெட்டில் அப்லோட் பண்ணுங்க அப்படின்னு எங்கேயாவது இருக்குமா?
ம்
ஒரு விதி விதி நீ செவன்டீன் சி ஃபார்மை அவங்களுக்கு ஒன்று கொடுக்கணும். அப்போ வந்து அதை எதனால் அந்த விதி வச்ச வைக்கப்பட்டிருக்கு சொல்லுங்கள். அப்போ இதில் ஏதாவது வந்து ஃப்ராடு நடந்துடக்கூடாது, துல்லியமாக வந்து வெளிப்படைத்தன்மை எலெக்ஷனில் இருக்கணும்.
தெரியணுங்கிறதா
இப்போ எலெக்ஷன் நேரடியாக ஏஜென்ட் பார்க்குற அந்த நோட்டில் உள்ள விவரங்கள், அந்த விவரம் ஏஜென்ட்டே இருக்கட்டும், ஒன்று வந்து கமிஷன்ட்ட இருக்கட்டும், ஒன்று அந்த இவிஎம்லேயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறதோட நோக்கம் என்னென்னா, வெளிப்படையாக நாங்கள் இருக்கிறோம், இது உங்களுக்கு எவ்வளோ பேர் ஓட்டுன்றது வந்து தெரிஞ்சிருக்கும், இதில் மால் ப்ராக்டிஸ் பண்ண முடியாது அப்படின்றதான் அவங்க வந்து சொல்கிறது. இப்போ நாளைக்கு இவிஎம்ல ஏதாவது மால் ப்ராக்டிஸ் பண்ணாலும் கூட இந்த செவன்டீன் சி ஃபார்மை வச்சு அதை வந்து கேள்வி எழுப்ப முடியும். விவிபாட்டில் என்ன பண்ணாலும் செவன்டீன் சியை வச்சு கேட்க முடியும்.
ஆ
அப்புறம் செவன்டீன் சின்றது ஆதாரமான ஒரு முக்கியமான ஒரு ஆதாரம் வந்து கரெக்டாக எலெக்ஷனில் வந்து ஓட்டு பதிவாயிருக்கு அப்படின்னு. அதுவும் கூட இவ்வளோ பேர் போட்டாங்கன்றத யாருக்கு போட்டாங்கன்ற விவரம் இல்லை.
அது வராது.
இப்போ யாருக்கு போட்டான்ற விவரத்தில் மால் ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தா அது இவிஎம் விவிபேட் மால் ப்ராக்டிஸ், அதுக்கான வாய்ப்பு ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட்டில் போய் கேட்டாங்க. அதுவும் ஒன்றும் முடியும், எலெக்ஷன் கமிஷனும் முடியாதுன்ட்டாங்க, சுப்ரீம் கோர்ட்டும் முடியாதுன்ட்டாங்க. அதுவே ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் இவிஎம் மால் ப்ராக்டிஸுக்கு. ரெண்டாவது, எவ்வளவு எண்ணிக்கையில் ஓட்டு போட்டாங்கன்னு கேட்டால் கூட எலெக்ஷன் கமிஷன் அதையும் வந்து தரமாட்டேன், யாருக்கு போட்டாங்கன்னு கேட்கல.
எஸ்.
எவ்வளோ போட்டிருக்காங்க அப்படின்னா அதையும் தரமாட்டோம்னு சொன்னால் அது உச்சபட்ச அயோக்கியத்தனம் இல்லையா? இது ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷனா? ஒரு சார்பாக நீங்கள் ஏன் தரமாட்டேங்கன்னு சொல்லு. எலெக்ஷன் கமிஷன் ஏன் தரமாட்டேன்? இது தர்றதுனால என்ன பிரச்சனை? என்ன காரணம் சொல்கிறான்னா, இதை வச்சு யாராலும் அதை எடுத்து மார்பிங் பண்ணிடுவாங்க, இதனால் குழப்பம் வரும், இதெல்லாம் ஒரு காரணமா? இதெல்லாம் ஒரு காரணம்னு சொல்ல முடியுமா? இன்னைக்கு ஒரு ஒரு உத்தரவு போட்டால் போதும், அந்தந்த மாவட்டத்தில் உள்ள ஆஃபீஸர்ஸ் வந்து ஒரு வெப்சைட்டில் அதை ஏற்றிட போகிறாங்க, முடிஞ்சு போச்சு. அது வந்து எல்லாமே வந்து ஒரு அரை நாளில் எல்லாத்தையும் இந்தியா முழுவதும் வந்து ஏற்றிட முடியும். ஒரே ஆளாக செய்ய போகிறாங்க, நாடு முழுவதும் உள்ள ஆள் தானே செய்ய போகிறாங்க.
இல்லை, ஒருவேளை வாக்கு சதவீதத்துக்கும் இப்போ அவங்களோட டேட்டாவுக்கும் வித்தியாசம் வந்துருச்சுன்னா?
வித்தியாசம் வரும்னு தெரிஞ்சு தான் கொடுக்க மாட்றாங்க, அதான் பிரச்சனை. இப்போ இப்போ ஏற்றுனா என்ன ஆகும் அப்படின்னா, இப்போ வந்து மதுரையில் பாராளுமன்ற தொகுதியில் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு பூத் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறு பூத் வாரியான விவரங்களை வெளியிட்டால் நம்ம ஆட்கள் அத்தனையும் கூட்டி இத்தனை ஓட்டு தான் விழுந்துச்சுன்னு சொல்லிடுவாங்க.
ஆமா.
சரிங்களா? பர்சன்டேஜ் இப்போ அவங்க சொன்னது நம்மகிட்ட இருக்குது. ரெண்டுக்குமான முரண்பாடு வந்தால் அது ஃப்ராடுன்னு தெரிஞ்சிடும்.
ஓ,
அப்போ இந்த ஃப்ராடு, அப்போ ஃப்ராடு பண்ணுறதுக்காக இது சொல்ல மாட்றாங்க அப்படின்றது தான்.
அப்பட்டும் அப்படி செய்ய முடியுமா சார்?
அப்பட்டமாக தான் அதை செய்கிறாங்க. அதை எப்படி கவுண்டர் பண்ணுன்றதான் விஷயம். ஒன்று, எலெக்ஷன் கமிஷன் சொல்ல மறுக்கிறது. இப்போ அவங்க சொல்கிறாங்க விதி இல்லை, இப்படி வந்து பப்ளிக்கிட்ட வந்து இது பண்ணணும் அப்படின்னு. அப்படி எங்கேயுமே இருக்காது. நீ வந்து அதோட விதியோட இம்ப்ளைடு மீனிங் என்ன அப்படின்றதான் வந்து விஷயம். இப்போ வந்து தகவல் அறிவு உரிமை சட்டத்தில் கேட்டால் தகவல் கொடுக்கணும்னு ஒன்று இருக்குது. ஆனால் வெப்சைட்டில் எல்லா விவரங்களையும் போட்டு வைக்கிறாங்க.
ம்
வெப்சைட்டில் போகணுன்னு இல்லை அப்படி சொல்லுவீங்களா? அப்போ ஒரு வெளிப்படையாக ஒரு தேர்தல் நடக்குதுன்னா அந்த வெளி தேர்தல் வெளிப்படை தன்மையோடு நடக்குது, யாரோட இன்ஃப்ளூயன்ஸ் இல்லாமல் நடக்குதுன்னா இது எல்லாத்தையும் செய்யணுன்றதா மீனிங்.
ம்
supreme court அப்படி தான் பார்க்கணும், எலெக்ஷன் கமிஷன் அப்படி தான் பார்க்கணும். ஒவ்வொரு வரியாக வந்து நீங்கள் எடுத்து இதை வந்து இன்டர்நெட்டில் அப்லோட் பண்ணணும். விதி எப்போ வந்துச்சு, அதுக்கப்புறம் இன்டர்நெட் வருது, அப்போ ஒவ்வொன்றும் அப்படி வந்து சொல்லுவாங்களா?
எப்பயும் வராத ஆமா.
அப்போ நீங்கள் உங்களுக்கு வந்து சந்தேகம் வர்றதுக்கு முன்னாடியே நீங்கள் போட்டிருக்கணும். நீங்களாவே வெப்சைட்டில் போட்டிருந்தீங்கன்னா அந்த பிரச்சனையே இல்லையா? பத்திரிகையாளர் சந்திப்பு வச்சு விவரங்களை வெளியிட்டிருக்கலாம்ல. நீங்கள் செய்யணும். ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் இங்கே ரிட்டர்னிங் ஆஃபீஸர் இருக்கிறாங்கல்ல, அவங்க வந்து அந்த விவரங்களை சொல்லிட்டா முடிஞ்சு போச்சு தானே. இப்போ உன்கிட்ட இருக்கிற ஒரு விவரத்தை நீ ஏன் வெப்சைட்டில் போட மாட்டேன்றதான் கேள்வி. அப்போ இதுதான் பெருத்த சந்தேகத்தை உண்டு பண்ணுது. ஆனால் இது சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனால் சுப்ரீம் கோர்ட்டு இந்த கேள்வியை இன்னைக்கு வழக்கு விசாரணையில் ஒரு வார்த்தை கேட்கலங்க. உங்களுக்கு என்னங்க பிரச்சனை, எடுத்து வந்து வெப்சைட்டில் போகிறதுல என்ன பிரச்சனை supreme court கேட்க வேண்டியதானே? அதவே கேட்கல. இது எங்களுக்கு ஸ்கேனிங் மிஷின் இல்லை, மெயின் ப்ரேயர் இன்ட்ரீம் ப்ரேயர் இப்படி டெக்னிக்கலாக பேச முடியுமா? ஸ்கேனிங் மிஷின் இல்லைன்றது ஒரு பிரச்சனையா? என்ன சுப்ரீம் கோர்ட்டுக்கு ஒரு குறைஞ்சபட்சமாக சுப்ரீம் கோர்ட் வந்து இந்த நாட்டில் எவ்வளோ மக்கள் இருக்காங்க, எல்லாரும் இதை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க, உலக நாடுகள்லாம் பார்க்குது. ஒரு எலெக்ஷன் ஃப்ரீயாக ஃபேராக நடந்துச்சு அப்படின்றது இந்தியாவோட ஜனநாயகத்தின் அடிப்படை கூறு அது. அப்படியான ஒரு வழக்கை விசாரிக்கிற உச்சநீதிமன்றம் மெயின் ப்ரேயர் இன்ட்ரீம் ப்ரேயர் ஒன்றா இருக்குது இப்படின்னு டெக்னிக்கலான காரணத்தை சொல்ல முடியுமாங்க? இது சுப்ரீம் கோர்ட்டு, கான்ஸ்டியூஷனல் கோர்ட்டு. இதில் வந்து நீ அதை போடல, இதை போடல, புள்ளி வைக்கல, கமா போடல இப்படி சொல்ல முடியுமா?
supreme court நினச்சா சுயமட்டம் எந்த விஷயத்தையும் எடுக்கலாம், ப்ரேயரை மோல்டு பண்ணலாம். ப்ரேயரை நீங்கள் கேட்கலனாலும் அதுக்கு உத்தரவு போடலாம். செட் பண்ணி ஒருத்தர் வழக்கு போடுறாருன்னு வைங்க, supreme court அது தெரிஞ்சிருச்சு, ஒரு பிரச்சனையும் இல்லை. supreme court என்ன வேணாலும் உத்தரவு போடலாம்ல, போடக்கூடாதா? அப்போ இன்னைக்கு இன்னைக்கு உச்சநீதிமன்றம் நடந்து கொண்ட முறைன்றது மிகப்பெரிய அதிர்ச்சியை வந்து உருவாக்குது. இவர்களை நம்பி வந்து எலெக்ஷன் கமிஷனையோ சுப்ரீம் கோர்ட்டையோ நம்பி இந்த நாட்டு மக்கள் இருக்க முடியுமா அப்படின்ற பயங்கர அதிர்ச்சியும் சந்தேகம் வந்து எழுது.
இல்ல அப்ப இதுக்கு என்ன தீர்வுன்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அப்ப என்னதான் இப்போ நீங்களும் டெக்னிக்கலா அவங்க ஒரு காரணம் சொல்றாங்க, இவங்க ஒரு காரணம் சொல்றாங்க, மக்களுக்கு ஒரு குழப்பம் வரும்ல, என்ன தீர்வுன்னு ஒரு கேள்வி வரத்தானே செய்யும்.
இல்லை இல்லை அதில் மக்கள் வந்து தெளிவாக புரிஞ்சுக்கணும். எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா மோடியோட ஏஜெண்டாக செயல்படுது. அவர்களை நம்பி நாம் இருக்க முடியாது. சுப்ரீம் கோர்ட்டு அதை கேள்வி எழுப்ப முடியாத நிலைமையில் supreme court இருக்குது. சுப்ரீம் கோர்ட்டையும் நம்பி மக்கள் வந்து இந்த தேர்தல் சரியாக நடந்துச்சுன்னு உத்தரவாதமாக சொல்ல முடியாது. இப்போ கடைசி நம்பிக்கைன்றது மக்கள் தான். மக்கள்ன்றதில் அரசியல் கட்சியிலும் மக்களும் ரெண்டு தான் இருக்குது. ஒன்று, மக்கள் என்ன செய்யணும்னா, மக்கள் எல்லாரும் வந்து தினந்தோறும் இனி என்ற வரைக்கும் அந்த எங்கே வந்து வாக்கு பெட்டி வச்சுருக்கிறாங்களோ அங்கே சின்ன சின்ன ஊர்வலமாக போய் இதை என்ஷூர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியான ஒரு அழுத்தத்தை வந்து மக்கள் எல்லா இடங்களிலிருந்து எழுந்து வந்து கொடுக்கணும். ஒன்று. ரெண்டாவது, அரசியல் கட்சிகள் வந்து அவங்க ஏஜென்ட் வந்து ஏற்கனவே செவன்டி சி ஃபார்ம் கலெக்ட் பண்ணி வச்சுருப்பாங்க.
ம்.
அவங்க எல்லாத்தையும் வந்து இவங்க கலெக்ட் பண்ணி இப்போ அந்தந்த பாராளுமன்ற தொகுதிக்கு இவங்க ஒரு வெப்பேஜ் கிரியேட் பண்ணி அதில் அப்லோட் பண்ணியிருக்காங்க.
ஓ, அது செய்யலாமே.
அது செய்யலாம். அப்படி செஞ்சுட்டா நாளைக்கு எல்லாரும் வந்து கம்பேர் பண்ணிட முடியும்ல.
அப்புறம் இப்படி ஒரு வழி இருக்குது குறைஞ்சபட்சம்.
அதான் குறைஞ்ச அதான் சொல்கிறேன். இப்போ உங்களுக்கு எலெக்ஷன் கமிஷன் இப்படி இருக்குது, கோர்ட் அப்படி இருக்குன்னா அடுத்த வழி என்னன்னு நம்ம வந்து யோசிக்கணும். இந்த வழியை பொறுத்தவரை வந்து இப்போ மதுரையில் பாராளுமன்ற தொகுதி வேட்பாளர் வந்து வெங்கடேசன் இருக்கிறாரு. அவங்க எல்லா இடத்துலையும் செவன்டீன் சி ஃபார்ம் வந்து வாங்கி வச்சுருப்பாங்க. அதை எல்லாத்தையும் தொகுத்து மொத்தமாக வந்து ஒரு ஒரு பூத்தில் வந்து எவ்வளோ ஓட்டு வந்து விழுந்திருக்கு அப்படின்றத நெட்டில் வந்து அப்லோட் பண்ணிடுங்க. ஒவ்வொரு தொகுதிக்கும் அந்தந்த கேண்டிடேட்டு, முக்கியமான கட்சிகளோட கேண்டிடேட்டு வந்து அப்லோட் பண்ணிவிட்டு எவ்வளோ ஓட்டுன்னு நீங்கள் வந்து போட்டிங்கன்னா நாளைக்கு அது மாறுச்சுன்னா நம்ம பிடிச்சிடலாம். ஆனால் என்ன பிரச்சனைனா சில இடங்களை வாங்காமல் விட்டாங்களா இல்லையான்றது தெரியல.
எதுக்கு? ஓ.
வாங்கின இடத்துனால குறைஞ்சபட்சம் அப்லோட் பண்ணால் நம்மளுக்கு வந்து அது தெரிஞ்சிடும். நாளைக்கு இவிஎம் எண்ணெயில் இதையும் வந்து நம்ம பார்த்துடலாம். இப்போ நீங்கள் இது இதே தான் அந்த இவிஎம் மிஷின்குள்ளே வந்து சீல் வச்சதுல இருக்குதா அப்படின்றதையும் சேர்த்து வந்து வெரிஃபை பண்ணலாம். எலெக்ஷன் கமிஷன் வெளியிட முடியாத தவிர கேண்டிடேட் வெளியிடக்கூடாதுன்னு எங்கேயாவது இருக்கா சட்டத்தில்? அது supreme court கேட்க முடியாது, எலெக்ஷன் கமிஷன் கேட்க முடியாது.
ம்.
கேண்டிடேட் அது ரகசியம் ஒன்றும் கிடையாது, பப்ளிக் டாக்குமெண்ட். இது நான் சொல்லல, குரோசி பழைய தேர்தல் ஆணையர், அதே போல் வந்து அசோக் லாவ்சா ரைடு கூட அவர் மேலே விட்டாங்க. ரெண்டு பேரும் இன்றைக்கி வந்து இந்தியா டுடே டிவியில் வந்து நேற்று டிபேட்டில் வந்து மிக தெளிவாக வந்து சொல்கிறாங்க. இதில் வந்து என்னங்க பிரச்சனை, நீங்கள் தேர்தல் கமிஷனராக இருந்தீங்கல்ல, என்ன பிரச்சனை கேட்டால் ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. ஒவ்வொரு ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை வரும், வந்த விவரங்களை வந்து வெளியிட்டுறலாம்.
சப்போஸ் வந்து அஞ்சு மணியோட தேர்தல் வந்து முடியுது அப்படின்னா ஏழு மணிக்கு அந்த விவரங்களை உங்களால் வெளியிட முடியும். அஞ்சு மணிக்கு ஒரு க்ரௌடு நிற்கிது அப்படின்னா ஆறு மணிக்கு அது முடிஞ்சுன்னா எட்டு மணிக்கு வெளியிடலாம். ஒருவேளை இன்னும் தாமதமானால் மறுநாள் காலையில் வெளியிடலாம். செவன்டீன் சி ஃபார்மை மொத்தமாக தொகுத்து வந்து இத்தனை ஓட்டு தான் விழுந்திருக்கு அப்படின்னு சொல்லி பதிவாயிருக்குன்னு சொல்லி மறுநாள் வெளியிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்போ ஏப்ரல்லேருந்து இன்னைக்கு மே கடைசிக்கு வந்துட்டோம், இன்னைக்கு வரை எலெக்ஷன் கமிஷன் அதை வெளியிடல. அப்போ இது நூறு சதவீதம் அவர்கள் சந்தேகத்துக்குரியவர்களாக இருக்கிறார்கள், நேர்மையாக இல்லைன்ற ஒரு உறுதியான முடிவுக்கு மக்கள் வந்துடலாம்.
ஓ
எலெக்ஷன் கமிஷன் நேர்மையாக இல்லை, ஃப்ராடு பண்ணுறாங்க அப்படின்னு முடிவுக்கே வந்துடலாம். இதை உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்ப வேண்டிய உச்சநீதிமன்றம் உச்சநீதிமன்றமும் கேட்கலாம். அடுத்து இறுதியாக வந்து மக்கள் மன்றம் தான். இப்போ மக்கள் வந்து கேண்டிடேட்டை வந்து சொல்லணும், நீங்கள் முதல்ல வெளியே வந்து போடு, எல்லாரும் அப்படி வெளியே வந்து தகவலை வந்து போடுங்க. ஒவ்வொரு மாவட்டத்துக்கு வந்து ஒரு வெப்சைட் உருவாக்கி இவ்வளோதான் ஓட்டு விழுந்துச்சு அப்படின்னு வந்து போடுங்க. சில இடங்களுக்கு வரல, எங்கிட்ட ஃபார்ம் இல்லைன்னா ஃபார்ம் இல்லைன்னு அதை கருத்தை பதிவு பண்ணுங்க. அப்படி பண்ணிட்டா அதுக்கப்புறம் எல்லாரும் வந்து அதை கம்பேர் பண்ணி வந்து பார்க்க முடியும். இப்போ வாக்கு எண்ணிக்கை நடக்கிற போது தான் இப்போ பிரச்சனை வரப்போகுது. அப்போ ஒரு ஒரு பூத்தில் எண்ணிக்கை வந்து சிக்கலாகுதுன்னு வைங்க. சிக்கலாகிற போது செவன்டீன் சியை வச்சு இமிடியேட்டாக அதை நிறுத்தணும்.
ஓ
ஒன்ஸ் அதை நிறுத்த முடியலை அப்படின்னா முடிஞ்சு போச்சு கதை. அவன் டிக்ளேர் பண்ணிட்டான்னா அதுக்கப்புறம் நீங்கள் எலெக்ஷன் கமிஷன் பெட்டிஷன் போட்டு அதுக்கப்புறம் அது பயனே வந்து கிடையாது.
ஒன்றும் பண்ண முடியாது.
ஒன்று மாறினாலும் அப்படியே நிறுத்திடணும். நிறுத்துறதுனா அது மக்கள் ஆதரவு இருந்தால் தான் முடியும். எலெக்ஷன் அன்னைக்கு வந்து மக்கள் ஆயிரக்கணக்கில் முன்னாடி நிற்கணும். போல் எங்கே கவுண்டிங் நடக்குதோ அங்கே நிற்கணும். ஏதாவது மால் ப்ராக்டிஸ் நடந்துச்சுன்னா அதுக்கு எதிராக வந்து தீவிரமாக மக்கள் வந்து போராடணும். கடைசியாக இந்திய ஜனநாயகத்தை காக்க வேண்டிய பொறுப்பு, நாட்டை காக்க வேண்டிய பொறுப்பு, அரசியல் சட்டத்தை காக்க வேண்டிய பொறுப்பு, எலெக்ஷன் கமிஷனை திருத்த வேண்டிய பொறுப்பு வந்து மக்கள்கிட்ட தான் இருக்குது. மக்கள் தான் அந்த களத்தில் இறங்கணும். அரசியல் கட்சிகள் இப்போவாவது விழிச்சுக்கிறணும். இந்த பிரச்சனையை வந்து ரொம்ப காலமாக ஆக்டிவிஸ்ட் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. எந்த கட்சியும் அதை சீரியஸாக பார்க்கல. இப்பயும் வந்து அவங்க கட்சிக்காரங்கெல்லாம் உல்லாச பயணத்தெல்லாம் இருப்பாங்களா என்னன்னு தெரியல. இந்த இது கூட வந்து சிவில் மூவ்மெண்ட் அமைப்புகள் தான் இதை வந்து சொல்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு வரையும் வந்து எந்த கட்சியும் அதில் போய் இணைஞ்சு எதுவுமே செய்யலை அப்படின்றதான். அப்படி அவங்களுக்கு எந்த அக்கறையும் இருக்கிற மாதிரி நமக்கு வந்து தெரியலை. அதான் நம்மளை வந்து ரொம்ப வருத்தத்துக்குள்ளாக்குது. அதுக்கு தான் நீங்கள் உழைக்கிறீங்க. ஆனால் அது திருட்டு போகிற போது பேசாமல் இருந்தால் என்ன அர்த்தம்? புரிதல் இல்லாமல் இருக்காங்களா, வேணும்னே இருக்காங்களா நம்மளுக்கு தெரியல. அவர்களெல்லாம் தாண்டி மக்கள் இறங்கி வந்து கேட்கணும், எல்லா விவரங்களையும் நீங்கள் முதல்ல வெளியிடுங்க என்று சொல்ல வேண்டும். அப்படி நடந்தால்தான் இந்த தேர்தல் கமிஷனுக்கு வந்து ஒரு பாடம் கற்பிக்கப்படும். மக்கள் தான் இறுதியாக வந்து ஜனநாயகத்தில் வந்து தீர்க்கமான சக்தி. மக்கள் முடிவெடுங்கள், களத்தில் இறங்குங்கள்.
நன்றி சார்.
நன்றி.